கட்டுப்பாட்டோடு இந்த மருந்து சாப்பிட்டுட்டு அவங்க த வெந்நீர் குடிச்சிட்டு இருந்தாங்கன்னா நிச்சயமாக ஒரு மாதத்துல மூணு கிலோ குறையுது. அஞ்சு கிலோ குறைஞ்சவங்க பதிமூணு கிலோ ஒரு பொண்ணு குறைஞ்சிருக்கு.
ஒரே மாசத்துல.
ஆமாம், ரெண்டாவது மாதம் வந்து நான் மருந்து கொடுக்கும்போது ஒன்றுமே குறையல.
ம். ம்.
என்னங்க ரெண்டாவது மாதம் சாப்பிட்டு ஒன்றுமே குறையல அப்படின்னாங்க. உனக்கு அவ்வளோதான் குறைய வேண்டியது இருக்கு. தேவையற்ற கொழுப்பு, நீர், த அந்த கழிவெல்லாம் வெளியேறிடுச்சு. காலையில் எல்லா பழங்களும் வாங்கிக்கோங்க, உங்களுக்கு பிடிச்ச பழமெல்லாம்.
ம்.
அதில் முக்கியமாக பப்பாளி இருக்கணும், அன்னாசி பழம் இருக்கணும்.
ம்.
எல்லாம் துண்டு துண்டாக எடுத்து கப் கப்பாக வச்சுக்கோங்க. வயிற்று நிறைய அதை சாப்பிட்டு விட்டுருங்க.
ம்.
பதினோரு மணிக்கு பசிக்கும். அப்போ நீங்கள் ஏதாவது ஒன்று என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. ஒரு டீ சாப்பிட்டுக்குங்க, அல்லது ஒரு ரெண்டு பிஸ்கட்டும் ஒரு டீ கூட சாப்பிட்டுங்க. செஞ்சு நைட் அந்த சப்பாத்தி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்து. உணவையெல்லாம் குறைக்காதீங்க, பத் பட்டினி இருக்காதீங்க, விரதம் இருக்காதீங்க. அதனால எல்லாம் உடம்பு குறையாது, மேலும் குண்டாயிரும். உணவை குறைச்சவங்களுக்கெல்லாம் குண்டாயிடுறாங்க. நிறைய பேர் ரொம்ப என்ன த்ரிஷா மாதிரி ஆகணும்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் முடியாது. அவங்க உடல் வாகுன்னு ஒன்று இருக்கு.
<laughs>
அப்புறம் இந்த எலும்புக்கூடு வந்து ஆமா சொல்றேன், அது ஒல்லியான சில பொண்ணுக்கு அடையாளத்துக்கு அதுன்னு சொல்றேன் நான், அவ்வளவுதான்.
இல்ல, உங்க வாயிலிருந்து அந்த வார்த்தை வரும்போது கொஞ்சம் சிரிப்பா இருக்கு. ம்.
அதாவது எலும்பு கூடு பெருசா இருக்கக்கூடிய பாரம்பரியம் ஒன்று இருக்கு.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்திய மதிப்புக்குரிய விஜயராகவன் ஐயா இருக்காரு. இவர் கண்டுபிடிச்சிருக்கிற மருந்து வெயிட் லாஸ்க்கான மருந்து. இது தொடர்ந்து ஒரு மாதம் சாப்பிட்டா மூணு கேஜிலேருந்து அஞ்சு கேஜி வரையும் weightloss ஆகுன்றாரு. அதுக்கு மேலே weightloss ஆனாக்க உடம்புக்கு சைடு எஃபெக்ட் வரும். அப்படி பண்ணிடவும் கூடாது. இந்த மருந்துகள் தொடர்ந்து எடுக்கும்போது மூணு கேஜிலேருந்து அஞ்சு கேஜி வரை weightloss ஆகும். உடம்புக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் பண்ணாது. தொப்பை குறைக்கணுன்ற மட்டும் தொப்பை மட்டும் குறையின்றவங்களுக்கும் இது சாப்பிட்லாம். உடம்புக்கு தேவையில்லாத கொழுப்புகள், தேவையில்லாத கழிவுகள் எல்லாமே வெளியேறும். உடம்பு ஆரோக்கியமாக இருக்கனாரு. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்றதுனால இந்த பதிவு பதிவிடுறேன். இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு weightloss பண்ணுற யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோ கொடுக்கலாம். ஐயா வணக்கம். ஐயா ஐயா நிறைய பேர் weightloss பண்ணுறதுக்கு ஜிம்முக்கு போகிறாங்க, ஃபேலியோ டயட் இருக்கிறாங்க, வாட்டர் ஃபாஸ்டிங் இருக்கிறாங்க, ஃபாஸ்டிங் இருக்கிறாங்க.
வணக்கம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க காய்கறிகள் மட்டுமே சாப்பிட்றாங்க, பழங்கள் மட்டுமே சாப்பிட்றாங்க, தண்ணீரை மட்டுமே குடிச்சிட்டு இருக்காங்க, உண்ணாவிரதம் இருக்காங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க. இப்போது ஒரு ஊசி வந்திருக்கு. என்னென்னா weightloss பண்ணுறவங்களுக்கு அந்த ஊசி போட்டால் டக்குன்னு weightloss ஆகுதுன்றாங்க. சரி, ஓகே, இதெல்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட, அதாவது உங்களால் கண்டுபிடிக்கப்பட்ட மருந்து ஒரு மாதம் தொடர்ந்து எடுத்தால் மூணு கேஜிலேருந்து அஞ்சு கேஜி வரையும் weightloss ஆகும். ரொம்ப அருமையான மருந்து, சைடு எஃபெக்ட் எதுவும் இல்லை. நீங்களே அது மக்களுக்கு சொல்லுங்க ஐயா.
சித்தர்கள் நிறைய மூலிகைகளை நமக்கு உடல் பருமன் குறையிறதுக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதில் அடிப்படையாக நான் தேர்ந்தெடுத்திருக்கிற முறை என்னன்னா, தசைகளில் த தேங்கி இருக்கக்கூடிய நீரை பிரித்தெடுக்கும் மருந்து ஒரு மூலிகை.
ம். ஒரு மூலிகை.
தசைகளை தங்கி இருக்க நீர்லாம் பிரித்து யூரின் வழியாக வெளியேற்றிடும்.
ஆமாம்.
அப்புறம் கொழுப்பு சேர்ந்து இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் கொழுப்பு, வயிறு, இந்த கையினுடைய பின்பகுதி, இங்கெல்லாம் அந்த கொழுப்புக்கெல்லாம் வந்து அனாவசியமாக அங்கே வந்து தங்கி நிற்கும்.
ம். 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 ம்.
அந்த கொழுப்பை கரைச்சி மோஷன் வழியாக வெளியே போகிறதுக்கான இன்னொரு மருந்து.
ம்.
உடலுக்கு பலத்தை கொடுத்து பசியுணர்வை கட்டுப்படுத்தி உடல் பருமனை குறைப்பதற்கான, தசையை சுருங்க வைப்பதற்கான இன்னொரு மருந்து.
ம். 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 ஓ.
இப்படி கணக்கு போட்டு முறைப்படி மூணே ஒன்று சேர்த்துனா ஒன்று சேர்த்து கொடுத்துருவோம்.
ம்.
ஒன்று சேர்த்தி காலையில் ஒரு ஸ்பூன், நைட் ஒரு ஸ்பூன் எடுத்து தேனில் குழைச்சி சாப்பிட்டு வெந்நீர் குடிச்சிடணும்.
ம்.
இது போக அவங்க தினமும் உடற்பயிற்சி செய்யணும், மாலையில் நடைப்பயிற்சி செய்யணும், உணவில் கட்டுப்பாடாக இருக்கணும். எண்ணெய் பலகாரம் எதுவுமே சாப்பிடக்கூடாது. வீட்டில் சமைக்கிற எண்ணெய் கூட மிக குறைந்த எண்ணெய் விட்டு சமைக்கணும், அல்லது எண்ணெயே இல்லாத முறைன்னு நான் சொல்கிறேன்.
ம்.
அது எப்படின்னு நான் இப்போ சொல்லிடுறேன், அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அந்த உணவு முறை கட்டுப்பாட்டோடு இந்த மருந்து சாப்பிட்டுட்டு அவங்க த வெந்நீர் குடிச்சிட்டு இருந்தாங்கன்னா நிச்சயமாக ஒரு மாதத்தில் மூணு கிலோ குறையுது. அஞ்சு கிலோ குறைஞ்சவங்க பதிமூணு கிலோ ஒரு பொண்ணு குறைஞ்சிருக்கு.
ஒரே மாசத்துல.
ஆமாம், ரெண்டாவது மாதம் வந்து நான் மருந்து கொடுக்கும்போது ஒன்றுமே குறையில.
ம். ம்.
என்னங்க ரெண்டாவது மாதம் சாப்பிட்டு ஒன்றுமே குறையில அப்படின்னாங்க. உனக்கு அவ்வளோதான் குறைய வேண்டியது இருக்குது, தேவையற்ற கொழுப்பு, நீர், த அந்த கழிவெல்லாம் வெளியேறிடுச்சு, அவ்வளோதான் உனக்கு. அது மற்ற இனி குறைய வேண்டியதில்லை, இது நார்மல் உடம்புன்னு சொல்கிறோம். நிறைய பேர் ரொம்ப என்ன த்ரிஷா மாதிரி ஆகணும்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் முடியாது. அவங்க உடல் வாகுன்னு ஒன்று இருக்குது. அப்புறம் இந்த எலும்புக்கூடு வந்து ஆமாம் சொல்கிறேன், அது ஒல்லியான சில பொண்ணுக்கு அடையாளத்துக்கு அதுன்னு சொல்கிறேன் நாம், அவ்வளோதான்.
<laughs> இல்ல, உங்க வாயிலேருந்து அந்த வார்த்தை வரும்போது கொஞ்சம் சிரிப்பா இருக்கு. ஆ. ம்.
அதாவது எலும்பு கூடு பெருசாக இருக்கக்கூடிய பாரம்பரியம் ஒன்று இருக்குது. அவங்க தாத்தா மாதிரி அவங்க பேரன் இருப்பான். அந்த எலும்பு கூட்டு மேலே கொஞ்சம் தசை இருக்கணும். அப்போ பார்த்தா அவங்களுக்கு குண்டா இருக்க மாதிரி தான் தெரிவாங்க. ஏன்னா ஸ்கெலிட்டல் பெருசு அவங்களுக்கு.
ம்.
அதனால எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, ரொம்ப சின்னதாகணும்னு எல்லாம் நினைக்கக்கூடாது. அது ஒரு நோய், மனநோய். ஓரளவுக்கு தேவையற்ற கொழுப்பு, நீரும் வாயுவும் வெளியேறிச்சுன்னா முடிஞ்சுது வேலை. தசை இறுகுச்சுன்னா வேலை முடிஞ்சுது. தசை இறுகுனா தொடும்போது நல்லா கல் மாதிரி இருக்கும்.
ம்.
அப்படி உங்களுக்கு கல் மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி ஆனால் போதும்.
ஆமா. ஆ.
அப்போ தேவையற்ற நீர் இல்லை, தேவையற்ற கொழுப்பு இல்லை.
ம்.
இதைத்தான் சரி பண்ணணும்.
ம்.
உடம்பு குறையிறதுக்குன்னு சொல்லி நாம் சும்மா தேவையான நிறையா போட்டு கலந்து எல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை.
ம்.
அர்த்தத்தோடு இந்த மாதிரி மூணையும் கலந்து கொடுத்தோம்னா போதும்.
ம்.
அதுவும் நான் உணவு முறை என்ன சொல்கிறேன்னா, காலையில் எல்லா பழங்களும் வாங்கிக்கோங்க.
ம். ம்.
உங்களுக்கு பிடிச்ச பழமெல்லாம், அதில் முக்கியமாக பப்பாளி இருக்கணும், அன்னாசி பழம் இருக்கணும்.
ம்.
எல்லாம் துண்டு துண்டாக எடுத்து கப் கப்பாக வச்சுக்கோங்க. வயிற்று நிறைய அதை சாப்பிட்ருங்க, விட்டுருங்க.
ம்.
பதினோரு மணிக்கு பசிக்கும்.
ம்.
அப்போ நீங்கள் ஏதாவது ஒன்று என்ன வேணாலும் பண்ணிக்க, ஒரு டீ சாப்பிட்டுக்குங்க, அல்லது ஒரு ரெண்டு பிஸ்கட்டும் ஒரு டீ கூட சாப்பிட்டுங்க. ஒரு ஒரு போண்டா சாப்பிட்டு ஒரு பஜ்ஜி சாப்பிட்டு கூட பிஸ்கட் குடிச்சிங்க, தப்பில்லை அந்த நேரத்தில். ஏன்னா பழ உணவு சாப்பிடும்போது பதினொன்றரை பன்னெண்டுக்கு பசிக்கும். அப்புறம் ஒன்றரை மணிக்கு ரெண்டு காயை சும்மா வேக வச்சுக்கணும்.
ம்
லேசாக உப்பு போட்டு வேக வச்சு மட்டும் எடுத்து தட்டில் நிறைய வச்சுக்கணும். அரிசி சாப்பாடு இவ்வளோ தான் வச்சுக்கணும். ரெண்டு அல்லது மூணு காயை வேக வச்சு வச்சுக்கணும். ஒரு ரசம் மிளகு ரசம் வச்சு வச்சுக்கணும். தண்ணி மாதிரி மோர் வச்சுக்கணும். கெட்டி தயிர் சாப்பிடக்கூடாது. இதை மதிய உணவாக எடுத்துட்டு இரவு உணவாக உப்பு போடாமல் கோதுமாவை பிசைஞ்சு சப்பாத்தி செஞ்சு அதில் வெங்காயமும் தக்காளியும் வறுத்து செய்யக்கூடிய அந்த கார சட்னி செஞ்சு நைட் அந்த சப்பாத்தி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கணும். உணவையெல்லாம் குறைக்காதீங்க, பத் பட்டினி இருக்காதீங்க, விரதம் இருக்காதீங்க. அதனால எல்லாம் உடம்பு குறையாது, மேலும் குண்டாயிரும். உணவை குறைச்சவங்களுக்கெல்லாம் குண்டாயிடுறாங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. யாரும் உணவை குறைச்சி சாப்பிடக்கூடாது. நம்ம தேகத்துக்கு எல்லா சத்துக்கும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எவ்வளவு வயிறு கேட்குதோ அதை நம்ம கொடுத்துடணும். வயிறு கேட்கறத வயிறு ஏங்கக்கூடாது என்றைக்கும். வயிறு கேட்குற அளவு நீங்கள் உணவு கொடுத்துருங்க. அதை இந்த மாதிரி கொடுங்க, அவ்வளோதான். எண்ணெய் இல்லாமல் கொழுப்பு இல்லாமல் நீங்கள் சாப்பிடுங்க. அந்த மாதிரி உணவு முறையோடு இந்த மருந்து எடுத்துக்கும் பொழுது ஒரு மாதத்துல நிச்சயமாக, அதான் சொல்கிறேன், ஒரு பொண்ணுக்கு மட்டும் பதிமூணு கிலோ குறைஞ்சிது. ஏன்னா அது குறைய வேண்டியது தான் குறைஞ்சிது, அப்புறம் குறையாது. அந்த மாதிரி இன்னும் வேணும் இன்னும் வேணும்லாம் நினச்சி உடம்பு கெடுத்துக்கூடாது யாருமே. உடம்பு ஒரு அளவுக்கு இருக்கணும், அப்போ தான் அழகு. அதனால இந்த அளவு குறையிறதுக்கு நம்மகிட்ட மருந்து இருக்கு. இந்த மூணு பொடி கலந்து சாப்பிட்டா போதும். அது நாங்களே கலந்து ஒரு பாக்கெட்டை கொடுத்துட்றோம்.
ஏன்னர்களே, உங்களுக்கும் உடம்பு குறையணும்னு ஆசை இருக்கா? ஐயா சொன்ன மாதிரி எல்லாம் பொடியாக காமிச்சிருக்காரு, என்னடா எல்லாமே பொடியாக காமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க வேண்டாம். சீரியஸாக பேசுகிறேங்க. உடம்பு குறையணும்னா ஐயா சொன்னதெல்லாம் கரெக்டாக கடைப்பிடிக்கணும். சாப்பாடை குறைச்சாக்க உடம்பு குறையுது அப்படின்றதெல்லாம் இல்லை, அது திருப்பியும் ஏறுன்னு தான் சொல்கிறாரு.
போய்.
அது ஏன் ஏறுதுன்றதை நிறைய வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கோம். அதே மாதிரி எனக்கு weightloss ஆகிருக்கு, நான் ஐயா சொன்ன மாதிரி ஃபிட்னஸாக இருக்கேன், உனக்கு கரெக்டாக உடம்பு இருக்குன்னு காரணம், நான் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை தான் சாப்பிடுவேன். எப்படி அப்படின்னா காலையில் பத்து மணிக்கு சாப்பாடு, அதுக்கப்புறம் ஈவினிங் ஆறு மணிக்குள்ளே என்னுடைய சாப்பாடை முடிச்சுப்பேன். மதிய நேரத்தில் இதெல்லாம் பசிச்சா ஜூஸ்க்கெல்லாம் சாப்பிடுவேன். ஏதோ ஒரு நாளைக்கு வெளியில் ட்ராவல் பண்ணுறேன்னா சாப்பாடாக சாப்பிட்டுக்குவேன். இதுதான் என்னுடைய சாப்பாடு வழிமுறைகள். ஆசை தீர என் மனசுக்கு பிடிச்சதை, நாக்குக்கு தேவையானதை பசி தீர்ற வரையும் சாப்பிடுவேன். நைட்டு சாப்பாடு அளவாக ஆறு மணிக்குள்ளே முடிச்சுக்குவேன். அதுக்கப்புறம் காலையில் சாயந்தரம் ஆறு மணிலேருந்து அடுத்த நாள் காலைல பத்து மணி வரையும் பசிக்குதுன்னா தண்ணி மட்டும் தான் குடிச்சிட்டு இருப்பேன். இதுதான் ரகசியம். அதனால தான் எனக்கு B P, sugar, wheezing, asthma, thyroid, cholesterol எதுவுமே இல்லை. ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான இதுவும் ஒரு காரணம். ஏன்னா இது வந்து சரிவிகித உணவுன்னு சொல்லுவாங்க. என்னுடைய உணவில் வந்து பார்த்தீங்கன்னா சரிவிகித உணவை நான் கம்பல்சரி எடுத்துப்பேன். அது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, போகிற வழியில் காய்கறிகள் இருக்குது, பழங்கள் இருக்குது. ஆறு சு ஆறு சுவை உள்ள காய்கறிகள் என்னன்னு தெரியும். பழங்களில் ஒரு சில சுவைகள் இருக்குது, அதை என்னன்னு தெரியும். தேவையாக்கும் போது எடுத்துப்பேன். இதுதாங்க ரகசியம், வேறு எதானு இல்லைங்க. வாழ்றது சூப்பராக வாழலாம். வாழ்றது எப்படின்னு தெரிஞ்சிங்கன்னா அருமையாக வாழ்கிற வாழ்க்கை இனிமையாகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதனால் நீங்களும் weightloss பண்ண நினைக்கிறீங்களா? கவலே பட வேண்டாம். இருக்கவே இருக்குது இப்படிப்பட்ட மருந்துகள். இதை எடுத்து ஆரோக்கியமாக நீங்கள் சாப்பிட்டு weightloss பண்ணிட்டு அதுக்கப்புறம் நோய் நொடி இல்லாமல் பேலன்ஸ் டயட், சரிவிகித உணவை எடுத்துக்கிட்டு நோய் நொடி இல்லாமல் நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் குடும்பம் எல்லாமே ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.